அனைவருக்கும் வணக்கம். இது Anubhuthi ஏஐ பிரைவேட் லிமிடெட். நான் company CEO, chief admin officer. இன்னைக்கு முக்கியமான தகவல்கள் பேசுறதுக்காக இந்த காணொலி, உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த காணொலி. ஓகே, இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, சோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக கம்பெனி என்ன சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் என்ன கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கோம், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப அதிகரிச்சிருச்சு. படிச்சவங்க படிக்காதவங்க யாருக்குமே வந்துட்டு சரியான வேலை இல்லாம இன்னைக்கு வந்துட்டு எவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வந்துட்டு தொழில் தொடங்குறதுக்கு, சிறு குறு தொழில் தொடங்குறதுக்கு சரியான விதத்துல வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு முதலீடு கிடைக்காம தொழில் தொடங்காம எவ்வளவு பேர் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. பெண்கள் வந்துட்டு சுயதொழில் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கோட இருக்காங்க, பட் பண்ண முடியல. சோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நாம என்ன பண்ணிருக்கோம்? ஏன்னா வெளியில வந்து பெண்களுக்காக நிறைய வந்துட்டு மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் வந்துட்டு செயல்படுது. அதுல வந்துட்டு சரியான முதலீடுகள் கிடைக்குதா, அந்த முதலீடை இவங்க வருமானம் ஆக்குனாங்களா அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல கேள்விக்குறி. சோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகத்தான் கம்பெனி ஒரு மூணாவது வியூகத்துல இங்க வந்து செயல்படுது. சோ இங்க வந்து படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள் தன்னுடைய உழைப்பை கொண்டு தன்னுடைய திறமையை கொண்டு எப்படி வந்துட்டு வேலை செய்து வாழ்வாதார நிறைவு பெற அளவுக்கு எப்படி வந்துட்டு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இங்க வந்துட்டு வேலை வாய்ப்புகள் அனுபூதியை கம்பெனி வந்துட்டு ஏற்படுத்தி உள்ளது, முழுமையா ஏற்படுத்தியிருக்கும். ஸோ படித்த இளைஞர்கள் இங்க வந்துட்டு பணிபுரிவதற்கு நம்ம வந்துட்டு நிறைய வேலை வாய்ப்புகள் இங்க ஏற்படுத்தியிருக்கோம், நம்மளுடைய கம்பெனிலேயே ஏற்படுத்தியிருக்கோம். தாலுக் வைஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் வந்துட்டு அதிகமா தேவை, நம்மளுடைய சிஸ்டர் கன்சர்ன்ஸ் இது எல்லாத்துக்குமே தேவை. ஸோ படித்த இளைஞர்களுக்கும் இங்க பணி உண்டு. அதே போல படிக்காத இளைஞர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அன்எஜுகேட்டட் பீப்புள்ஸ் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக இங்க வந்துட்டு எவ்வளவு பணிகள், விவசாயம் சார்ந்து, பால் உற்பத்தி சார்ந்து, இந்த மாதிரி நிறைய பணிகள் வந்துட்டு படிக்காத இளைஞர்களுக்கும் இங்க வேலை வாய்ப்பு உண்டு. அதே போல தொழிலுக்கு சிறு குறு தொழில் எந்த அளவுக்கு வந்துட்டு மக்களுடைய தேவை பொறுத்து ஒரு பிசினஸ் ஐடியா இவங்கள்ட்ட இருக்கோ அதுக்காக வந்துட்டு முதலீடுகள் டிமாண்ட் எந்த அளவுக்கு வந்துட்டு மக்களுடைய தேவைகளை இவங்க வந்து சிந்திச்சிருக்காங்க, அதை பொறுத்து வந்துட்டு இவங்க வந்து பிசினஸ் பண்றதுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான முதலீடுகள் இங்க வந்துட்டு செய்யறதுக்கு சிறு குறு தொழில், அதாவது 50,000த்துல இருந்து அவங்க வந்துட்டு ஒரு MSME business மாதிரி இருந்தது அப்படின்னா 50,000த்துல இருந்து 5 லட்சம் வரைக்கும். அதே வந்துட்டு ஒரு கார்பரேட் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா 5 லட்சத்துல இருந்து 5 கோடி வரைக்கும். அவங்க வந்துட்டு என்ன மாதிரியான பிசினஸ் பண்றதா இருந்தாலும் அந்த பிசினஸ்க்கு சரியான விகிதத்துல நாம வந்து முதலீடு செலுத்தி நம்ம ரிட்டர்ன் எடுக்கும் அளவிற்கு அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட். ஜஸ்ட் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் சப்போர்ட்ஸ் மட்டும் இல்ல, அவங்களுக்கு வந்து பிசினஸை ஒரு க்ரோத் லெவல்ல கொண்டு போறதுக்கு, சர்வைவல் தாண்டி க்ரோத் லெவல்ல கொண்டு போறதுக்கு அவங்களுக்கு மேன் பவர்ல இருந்து இன்னும் அவங்களுக்கு பிசினஸ்ல என்னென்ன சப்போர்ட் எதிர்பார்க்கறாங்களோ அது எல்லாமே கம்பெனி செய்யும். அதே போல பெண்கள் வந்துட்டு இங்க எவ்வளவு பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா மகளிர் குழுக்கள் மூலியமா முதலீடு வாங்குறாங்க. அந்த முதலீடு வந்துட்டு அவங்களுக்கு வந்து கணிசமான முதலீடு கைக்கு வர்றதும் இல்ல, அந்த முதலீடை போட்டு அவங்க வந்துட்டு வருமானம் பெருக்கிறதும் இல்ல. சோ அது மாதிரி ஒரு நிலை, அது வந்து கடனுக்கு மேலும் மேலும் வந்துட்டு அவங்களை ஆளாக்குது. சோ அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எவ்வளவு பெண்கள் வந்து தமிழகம் முழுக்க தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. சோ அவங்களுக்காகவே நாம வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு சுயதொழில் துவங்குவதற்கு முதலீடு அவங்க என்ன தொழில் பண்றதா இருந்தாலும் சரி, அவங்க எந்த மாவட்டம் எந்த தாலுக்குல இருந்தாலும் அங்கிருந்தே நம்ம கம்பெனி மூலியமா அவங்க வந்து முதலீடு பெற்று அந்த தொழில்கள் செய்யலாம். அந்த தொழிலை அவங்க செய்து அதுல வந்த முதலீடு, அந்த வருமானத்திலிருந்து கம்பெனில இருந்து பெற்ற முதலீடை அவங்க எப்படி வந்துட்டு மாதம் மாதம் எப்படி வந்து அந்த முதலீடை ரிட்டர்ன் செலுத்தணும், அதை ரெகுலரா செய்துட்டு வந்தா பெண்களுக்கு என்ன வந்து ஸ்பெஷலா நம்ம வந்துட்டு இதுல என்ன சப்போர்ட் கொடுக்குறோம், இதெல்லாம் வந்துட்டு நேர்ல வந்துட்டு அவங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு இதுல முதலீடுகள் பெறலாம். ஸோ நாம வந்துட்டு வார்த்தைக்கு வார்த்தை வந்துட்டு இந்த இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் இதையே நம்பி வாழாம மனித வளத்தை நம்பி வாழணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றது மட்டும் இல்ல, அதுக்காக வந்துட்டு முழுமையா வந்துட்டு சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் நம்ம செய்திருக்கோம், 100% செய்திருக்கோம். ஸோ இதை வந்துட்டு எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு ட்ரஸ்டா நம்ம பண்ணல, இதை வந்து ஒரு முதலீடு செலுத்தக்கூடிய ஒரு கார்பரேட் நிறுவனமா. ஏன்னா இங்க வந்துட்டு தனி திறமை கொண்டு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய திறமையும் கொண்டு தனி மனித முன்னேற்றத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம் இது. அப்ப குழந்தைகள் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் என்ன நோக்கத்தோட படிக்கணும், அப்ப திறமைக்கு எப்படி வந்துட்டு கல்வியை பயன்படுத்திக்கணும், இதுக்கெல்லாம் தான் நம்ம வந்துட்டு இங்க முதலீடுகள் ஒவ்வொரு திட்டம் சார்ந்து செய்துட்டு இருக்கோம். ஸோ ஜப்பான் போல கண்ட்ரிஸ் வந்துட்டு எவ்வளவோ வந்துட்டு பாத்தீங்கன்னா மனித வளத்தினால வந்துட்டு இன்னைக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அந்த ஸ்டேஜ்ல என்ன பேசிட்டு இருக்கோம்னா, நம்ம வந்துட்டு வல்லரசாகணும், இந்தியா வந்து வல்லரசாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறோம். ஆனா அதுக்கான முயற்சிகள் எதுவுமே எடுக்காம பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு என்ன வந்துட்டு உனக்கு ஒவ்வொரு சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் அப்படின்னா இங்க முழுமையா வந்துட்டு பாத்தீங்கன்னா வளர்ச்சி எதுல இருக்கு அப்படின்னா பெண்கள் சுயதொழில் பண்றதுல, இளைஞர்கள் வந்துட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடாது, தொழில் தொடங்கணும் அப்படின்னா அது வந்துட்டு டிமாண்ட் என்ன, மார்க்கெட்ல என்ன டிமாண்ட், மக்களுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சு தொழில் துவங்குறதுக்கு இளைஞர்கள் இதெல்லாம் சரியா இருந்தது அப்படின்னா எந்த இடத்துலயும் ஸ்ட்ரகிள் இல்லாம இவங்க முன்னேறினா மட்டும்தான் நம்ம வந்துட்டு வளர்ச்சியை நோக்கி போக முடியும். இயற்கை வளத்தை தாண்டி மனித வளத்தை நம்பி நம்ம முன்னேற முடியும், வல்லரசாக முடியும். அதுக்கான முயற்சிகள் இங்க வந்துட்டு அனுபூதியை 100% பண்ணியிருக்கோம். எவ்ரி திங் சிஸ்டம் அண்ட் process கம்ப்ளீட்டா வந்துட்டு இங்க ரெடியா இருக்கு. ஸோ வாங்க, தொழில் தொடங்கணுமா, வேலைக்கு போகணுமா, தென் பெண்கள் வந்துட்டு சுயதொழில் பண்ணணுங்கிற நோக்கத்துல இருக்கீங்களா, குழந்தைகள் வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி வந்து திறமை வளர்த்து கல்வியை வச்சு அவங்க வந்துட்டு நாளைக்கு இந்த நாட்டினுடைய ஒரு டாக்ஸ் பேயரா ஆகணுமோ அதுக்கான அனைத்து வளங்களையும் நாம வந்து மனித வளத்துக்காக இங்க செய்திருக்கோம். ஸோ முழுமையா வந்துட்டு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. முதலீட வருமானமாக்கி நாம வந்துட்டு வாழ்வாதாரத்துல ஸ்ட்ரென்தன் ஆகி நாளைக்கு வந்துட்டு வாழ்வாதாரத்துல இருந்து வளர்ச்சியை நோக்கி போகணும். ஆனா இங்க முதலீட்டுல இருந்து வந்துட்டு நாம வந்துட்டு கை வச்சு வருமானத்தை பெருக்கிறதுக்கு முன்னாடியே முதலீடை செலவு பண்ணி நம்ம வந்துட்டு பழகிருக்கோம். ஸோ இங்க வந்துட்டு முதலீடு பெற்றா எப்படி அதை வருமானம் ஆக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ரிக்டா வந்துட்டு இந்த சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த முதலீடை கண்டிப்பா எல்லாரும் வந்துட்டு வருமானம் ஆக்கதான் முடியுமே தவிர முதலீட செலவுகள் பண்ண முடியாது. ஸோ முதலீடை வைத்து வருமானமாக்கி அந்த வருமானத்தை செலவுகள் பண்ண யார் நோக்கத்தோட இருக்கீங்களோ, நல்ல உழைப்பு கொடுக்க நேர்மையா திறமையா யார் இருக்கீங்களோ உள்ள வாங்க, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.